உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மிரட்ட வரும் அடுத்த புயல், மக்களுக்கு அவசர எச்சரிக்கை. போலியான கல்வி தகுதி, சபாநாயகருக்கு வந்த சோதனை. ரணில் அரசின் மதுபான உரிம வர்த்தமானி அறிவித்தலுக்கு தடை உத்தரவு. மதுபான உரிம விவகாரத்தில் சிக்குவாரா ரணில்? விளக்கம் அளிக்க முன்வரும் அரசியல் கட்சி. டிப்போ காவலாளியை கொலை செய்து ஒன்பது லட்சம் ரூபாய் திருட்டு.
இனி விரிவான செய்திகள்.
வங்காள விரிகுடாவில் மீண்டும் ஒரு காற்று சுழற்சி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை தலைவரும் சான்றுபடுத்தப்பட்ட வானிலையாளருமான கலாநிதி நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். குறித்து காற்று சுழற்சி நாளை முதல் மீண்டும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த காற்று சுழற்சியானது மேற்கு அல்லது வடக்கு திசை நோக்கி நகர்ந்து அடுத்த மூன்று நாட்களில் இலங்கைக்கு அண்மித்த பகுதிகளில் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை ஏற்படுகின்ற காற்று சுழற்சியினால் பாரிய பாதிப்புகள் ஏற்படாது என தெரிவிக்கப்படுகிறது. எனினும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில பகுதிகள் உட்பட நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களுக்கு எதிர்வரும் ஒன்பதாம் திகதி முதல் இருபத்தி ஐந்தாம் திகதி வரை மிதமான முதல் கனமானது மழை வரை கிடைக்கும் வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. சபாநாயகர் அசோக ரன்வல தனது கல்வி தகமை குறித்து பொய்யான தகவல்களை வெளியிட்டிருந்தால் அவர் பதவி விலக வேண்டும் என சமூக மற்றும் தொழிற்சங்க செயற்பாட்டாளர் பேராசிரியர் நிர்மல் ரஞ்சித் தேவ்ஸ்ரீ தெரிவித்துள்ளார். தனது கல்வி தகமை தொடர்பில் மெய்யான தகவல்களை வெளியிட தவறினால் அவர் பதவி விலக வேண்டும் அல்லது பதவியிலிருந்து நீக்கப்பட வேண்டும் என்றும் கூறியுள்ளார். அரசாங்கம் மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகள் தொடர்பில் ஆழமாக சிந்திக்க வேண்டுமானால் சபாநாயகர் அசோக ரன்வலவின் பட்டம் தொடர்பில் தேடி அறிந்து பிழையான தகவல்கள் வழங்கப்பட்டிருந்தால் அவரை பதவி விலகுமாறு வலியுறுத்த வேண்டும் என தெரிவித்துள்ளார். ரன்வல பிழை செய்திருந்தால் அதில் இரண்டு பிழைகள் உள்ளன. இல்லாத பட்டம் ஒன்று இருப்பதாக மக்களிடம் கூறியவை மற்றும் பொய்யான கல்வி தகமையை காண்பித்து முக்கிய பதவியொன்றை வகிக்க முடியும் என கருதியமை ஆகிய இரண்டு பிழைகளை செய்துள்ளார் என்று குற்றம் சுமத்தியுள்ளார். நிர்மல் ரஞ்சித் தேவ்ஸ்ரீ கடந்த காலங்களில் தேசிய மக்கள் சக்திக்காக மக்கள் மத்தியில் பிரசாரத்தில் ஈடுபட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மதுபான விற்பனை உரிமத்திற்கான வருடாந்த கட்டணத்தை அதிகரித்து கடந்த அரசாங்கத்தினால் வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலை நடைமுறைப்படுத்துவதை தடுக்கும் இடைக்கால உத்தரவை உயர்நீதிமன்றம் இன்று பிறப்பித்துள்ளது. இலங்கை மதுபான அனுமதி பத்திரம் வைத்திருப்போர் சங்கத்தினால் தாக்கல் செய்யப்பட்டு அடிப்படை உரிமை மீறல் மனுவை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள அனுமதி அளித்து மூவர் அடங்கிய உயர்நீதிமன்ற நீதிபதிகள் குழாம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது.
இலங்கை மதுபான உரிமதாரர்கள் சங்கத்தினால் தாக்கல் செய்யப்பட்ட இந்த மனுவில் பிரதிவாதிகளாக நிதியமைச்சின் செயலாளர் உள்ளிட்டோர் குறிப்பிடப்பட்டுள்ளனர். வர்த்தமானி அறிவித்தல் இலக்கம் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மதுபான அனுமதி பத்திரத்திற்கான வருடாந்த கட்டணத்தை ரூபாய் இருபது மில்லியனாக உயர்த்தியதாக மனுதாரர்கள் குறிப்பிட்டுள்ளனர். வருடாந்த உரிம கட்டண உயர்வினால் தமக்கு பாரிய அநீதி ஏற்பட்டுள்ளதாகவும் தமது அடிப்படை மனித உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாகவும் கோரி அவர்கள் இந்த மனுவை தாக்கல் செய்துள்ளனர். கடந்த அரசாங்கத்தின் காலத்தில் மதுபான அனுமதி பத்திரம் வழங்கியமை தொடர்பில் எதிர்வரும் வார இறுதியில் நாட்டிற்கு விளக்கத்தை முன்வைக்க உள்ளதாக ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான புதிய ஜனநாயக முன்னணி தெரிவித்துள்ளது. கடந்த தேர்தல் காலத்தில் முன்னூற்றி அறுபத்தி ஒரு மதுபான அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டமை தொடர்பில் சபைத் தலைவர் அமைச்சர் பிமல் ரட்நாயக்க நாடாளுமன்றில் விடுத்த அறிக்கைக்கு பதிலளிக்கும் வகையிலேயே இது இடம்பெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது மதுபான உரிமம் வழங்கும் முறை குறித்து விரிவாக விளக்கப்பட உள்ளதாக புதிய ஜனநாயக முன்னணி தெரிவித்துள்ளது. கடந்த அரசாங்கத்தினால் ஜனவரி முதலாம் திகதிக்கு பின்னர் மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் பெற்றவர்களின் பட்டியல் கடந்த நான்காம் திகதி வெளியிடப்பட்டது. இதன்போது முன்னூற்றி அறுபத்தி ஒரு அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டதாகவும் அதில் நூற்றி எழுபத்தி இரண்டு பேர் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் அரசியல் லஞ்சமாக வழங்கப்பட்டவை என்றும் அமைச்சர் பிமல் ரட்நாயக்க அறிவித்தார். மதுபான அனுமதி பத்திரம் பெற்றவர்களின் பட்டியலுடன் அவர்களை பரிந்துரைத்து அரசியல்வாதிகளின் பெயர்களையும் வெளியிட வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ரோஹித அபேகுணவர்தன மற்றும் சாணக்கியன் ஆகியோர் நாடாளுமன்றத்தில் கோரிக்கை விடுத்தனர். இந்த விடயம் தொடர்பில் நிதியமைச்சு விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் மதுபான அனுமதி பத்திரம் வழங்குவதற்கு பரிந்துரை செய்த அரசியல்வாதிகளின் பட்டியலும் விரைவில் வெளியாகும் என்றும் அரசாங்கம் உறுதியளித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. நுவரேலியா லங்கம டிப்போவில் கடமையாற்றிய காவலாளியை கொலை செய்து சுமார் ஒன்பது லட்சம் ரூபாய் பணம் திருடப்பட்ட சம்பவம் தொடர்பில் நுவரேலியா போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இந்த கொள்ளை சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. டிப்போவில் காவலராக பணியாற்றிய நுவரேலியா கல்பாய பிரதேசத்தை சேர்ந்த கே லோகேஸ்வரன் என்ற எண்பத்தி ஐந்து வயதுடைய நபரே இவ்வாறு படுகொலை செய்யப்பட்டுள்ளார். சிலர் காவலாளியை கொன்றுவிட்டு டிப்போவில் இருந்து அலுமாரியிலிருந்து சுமார் ஒன்பது லட்சம் ரூபாவை எடுத்து சென்றமை முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. காவலாளி தனது பாதுகாப்பு அறையில் காத்திருந்த போது கூரிய ஆயுதத்தால் தலையில் தாக்கி பணத்தை எடுத்து சென்றதாகவும் கூறப்படுகிறது. இந்த கொலை சம்பவத்தின் போது டிப்போவுக்கு பொறுப்பான உத்தியோகத்தரும் காசாளரும் டிப்போவில் தங்கியிருந்த போதும் அவர்கள் உறங்கிக் கொண்டிருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மிரட்ட வரும் அடுத்த புயல், மக்களுக்கு அவசர எச்சரிக்கை. போலியான கல்வி தகுதி, சபாநாயகருக்கு வந்த சோதனை. ரணில் அரசின் மதுபான உரிம வர்த்தமானி அறிவித்தலுக்கு தடை உத்தரவு. மதுபான உரிம விவகாரத்தில் சிக்குவாரா ரணில்? விளக்கமளிக்க முன்வரும் அரசியல் கட்சி. டிப்போ காவலாளியை கொலை செய்து ஒன்பது லட்சம் ரூபாய் திருட்டு. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.